ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம் பிறை போல் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. அனைவருக்கும் பாலாம்பிகா பக்தி சேனல் வாயிலாக இன்று ஆற்றுல இருக்கக்கூடிய துஷ்ட சக்தியினுடைய இது வந்து எப்படி அப்படின்னு எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆற்றுல வந்து என்ன இப்போ கோவில் சென்று பரிகாரங்கள் பண்ணினால் வைக்கினாலும் நம்முடைய விவசாய லாபமோ இல்லை வந்து வியாபாரமோ இல்லை குழந்தைகளுடைய கல்வியோ இல்லை குடும்பத்தில் அடிக்கடி ஒரு பிரச்சனையோ நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுறது சாமி அப்படின்னு கேட்குறார். ஒரு எலுமிச்சங்கனி. அப்போது எலுமிச்சங்கனி அப்படிங்கிறது வந்து சாதாரண கனி அல்ல. எலுமிச்சைக்கு வந்து மிக சக்தி வாய்ந்த ஒரு உள்கூடக்கூடிய பவரும் அந்த எலுமிச்சைக்கு உண்டு. அதாவது ராஜகனி, தெய்வகனி, சக்தி கனி என்றெல்லாம் சொல்வார்கள். அப்போது குலதெய்வத்தினுடைய ஏதாவது நமக்கு வந்து ஒரு முறைப்பாடு தன்மைகள், எதிர்முறை ஆற்றல் ஏதாவது இருந்தால் கூட நமக்கு அந்த எலுமிச்சை கனி ரூபமாக நம்முடைய இல்லத்திற்கு அந்த குலசாமியினுடைய இல்லம் வாசகம் செய்யக்கூடிய, வாசகம் என்று சொன்னால் தினமும் நம்மளுடைய குலசாமி இல்லத்தில் வந்து செல்ல வேண்டும். நமக்கு தடைப்பட்ட காரியங்களை குலதெய்வத்தினுடைய அருளாலும் இஷ்ட தெய்வத்தினுடைய அருளாலும் அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வம் என்று சொல்வார், அவளுடைய அருளாலும் நமக்கு அந்த தடையான காரியங்கள் தடைப்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த எலுமிச்சை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த எலுமிச்சை என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், மேக்சிமம் வந்து நிறைஞ்ச நாள் அப்படின்னு சொன்னால் பௌர்ணமி, அதை எடுத்துக்கலாம். அந்த பௌர்ணமி அன்றைக்கு நம்மளுடைய குலதெய்வங்கள் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு கனியை குலதெய்வத்தினுடைய கருவறையில் அதை வைத்து அதை எடுத்து கொண்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நம்மளுடைய பூஜை அறையில் வைக்கின்ற பொழுது இல்லத்தில் இருக்கக்கூடிய எதிர்முறை ஆற்றல்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும். சாமி நாங்கள் குலசாமிக்கு போயிட்டு வந்துட்டோம், மாதம் மாதம் விடாமல் போகிறோம், எங்களுடைய கோவில் வந்து பக்கத்துலலாம் இருக்குது, ஆனால் மாதம் மாதம் கும்பிட்றோம், எங்களுக்கு மென்மேலும் சோதனையாகவே வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய முன்ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்கிறா இல்லையா, அந்த முன்ஜென்ம கர்மா அப்படிங்கிறது உங்களுடைய தாத்தா பாட்டியோ இல்லை பூட்டம் பூட்டியாவோ அவா செய்த காரியங்கள் கொஞ்சம் வலுவான ஒரு அவச்சொல் அவவாக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து 3 வருஷம் தொடர்ச்சியாக போனாலுமே நமக்கு அந்த காரியங்கள் தடையாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா அவாள் செய்த வந்து முன்ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த கர்மா வந்து இப்போ நம்ம ஒவ்வொரு மாதமும் கோவி நம்ம அந்த எலுமிச்சம்பழத்தை குலதெய்வத்தினுடைய ரூபமாக வைத்து நம்மளுடைய இல்லத்தில் வைக்கின்ற பொழுது அவா செஞ்ச பாவியம் ஒரு முறை நீங்கள் மாதம் ஒரு முறை போயிட்டு பௌர்ணமிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அவா ஒரு வருஷம் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் அந்த பாவங்கள் குறையும் அப்படிங்கிறான். அப்போ நீங்கள் 3 வருஷம் தொடர்ந்து போனீங்கன்னா 30 வருஷமாக அவா செய்யக்கூடிய பாவங்கள் இருந்தால் கூட நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். அப்போது நம்ம குலதெய்வத்தினுடைய போயிட்டு வர்றதுனால நமக்கு வந்து அந்த தடைகள் நீங்களே அப்படிங்கிறது வந்து யாரும் வருத்தப்பட வேண்டாம். குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் நமக்கு பரிபூர்ணமாக வேண்டும். அப்போ குலதெய்வத்தினுடைய போய் போய் சென்று வருகின்ற பொழுது கண்டிப்பான முறையில் இருக்கக்கூடிய இல்லத்தில் இருக்கக்கூடிய துர்தேவதைகள், துஷ்ட சக்திகள், நீங்கள் பொதுவாகவே வந்து ஒரு அம்மா ஒரு பௌர்ணமிக்கு போயிட்டு வந்துட்டீங்கனாலே ஆற்றுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகும். இப்போ நெடுநாளாக ஒரு பிரச்சனை உங்கள் ஆற்றுல நடந்துகிட்டே இருக்குது, ஒரு மண்மனை வாங்கணும், இல்லை வந்து ஒரு இடம் வாங்கியிருக்கோம் சாமி, அதில் வாஸ்து பண்ணுறோம், வீடே கட்ட முடியல அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு 3 பௌர்ணமி இந்த மாதிரி அந்த எலுமிச்சங்கனியை வைத்து எடுத்துக்கொண்டு பூஜை ரூமில் வைக்கின்ற பொழுது கண்டிப்பான முறையில் உங்களுடைய தடைகள் அடங்கி நிவர்த்தி ஆகி எதிர்மறை ஆற்றலெல்லாம் விலகின்ற பொழுது நாம் அதில் உடனே அந்த இடத்துல ஒரு வாஸ்து செய்யக்கூடிய ஒரு அனுக்கிரகத்தை கொடுக்கக்கூடியது உங்களுடைய குலதெய்வம். அப்போ ஆகவே என்ன சொல்கிறோம் அப்படின்னா, குலதெய்வம் என்பது உங்களுடைய முன்னோர்களுடைய அங்கே பதிவு பண்ணி வச்சுருப்பா. என்னுடைய பையன் இப்படி தான் இருக்கணும், என்னுடைய மருமக இப்படி தான் இருக்கணும், அதே மாதிரி என்னுடைய மகன் எப்படி இருக்கணும், என்னுடைய மருமகன் இப்படி இருக்கணும், அதே மாதிரி பேரன் பேத்திமார்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு அவள் எல்லாமே ஒரு முன்பதிவு. நம்ம எப்படி செல்ஃபோனில் பேர் பதிவு பண்ணுறோமோ அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆலயத்தில் அவள் முன்னோர்கள் பதிவு பண்ணி வச்சுருப்பாள். அந்த மெமரியானது அந்த தெய்வத்திட்ட இருக்கும். அப்போ நம்ம அங்கே சென்று வருகின்ற பொழுது அப்போ அந்த சுவாமின்ட்டிருந்து அவ முன்னோர்கள் என்ன சொன்னாலோ அதுபடி ஆசி இருக்க வேண்டும் என்பது குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் வருவதற்காகத்தான் அந்த குலதெய்வத்துக்கு போய் சொல்கிறது. ஆகவே எலுமிச்சங்கனியை நீங்கள் வைத்து எடுத்துக்கொண்ட பொழுது கண்டிப்பான முறையில் இல்லத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாகி குழந்தையுடைய கல்வி செல்வங்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆத்துக்கார் என்ன ஒர்க் பண்ணுறாங்களோ, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபாக இருக்கலாம், கவர்மெண்ட்டில் பணி செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை அப்படின்னா வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு, எவ்வித டிபார்ட்மெண்ட் தோஷங்கள் இருந்தாலும் அவளுக்கு வந்து உயர்நிலை என்று சொல்லுவார் இல்லையா, அதே மாதிரி இப்போ 10 பேர் சுவாமி எங்கள் ஆத்துக்காருடைய கீழே வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த 10 பேர் 50 பேர் ஆக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு திறன் உயரும். அப்போது உத்தக உத்தியோக உன்னத அபிவிருத்தி லாபம் அப்படின்னு சொல்கிறா. அவளுக்கு மட்டும் இல்லை, இல்லத்தில் இருக்கக்கூடிய கடன் சுமைகளும் அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சாமி இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வாகனங்கள் போக்குவரத்து ஆற்றுக்கு வாங்கக்கூடிய செல்மைகள், அதாவது பொன் பொருள் ஆவணங்கள் என்று சொல்லக்கூடிய நகை பொருளாதார ரீதியான பொருட்கள் நம்மகிட்ட இல்லாமல் இருந்தாலும் அது மென்மேலும் செருகக்கூடிய தன்மைகள் இருக்கும். குழந்தையுடைய கல்வி திறன்கள் அதிகமாக உயரும். ஆகவே அனைத்து கஷ்டங்களும் இந்த தெய்வத்தினுடைய குலதெய்வத்தினுடைய எலுமிச்சம்பழத்தை மடியில் வைத்து பூஜை ரூமில் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வைக்கின்ற மூலியமாக அத்தனை கஷ்டங்களும் நிவர்த்தியாக வாய்ப்புகள் உண்டு என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.